வணக்கம் நண்பர்களே. ஈகையை குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். தங்களிடம் இருக்கும் செல்வத்தில் கொஞ்சத்தை எடுத்து கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் புகழுக்காக கொடுப்பவர்கள். உள்ளுக்குள் ஒளிந்திருக்கும் ஆசைகள் அவர்களது கொடையை அர்த்தமற்றதாக்கிவிடும். இப்படி நம்ம பலரையும் பார்த்துருப்போம். நம்ம ஊர்லேயே நிறைய கல்வி தந்தைகள், அருட்செல்வர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க? கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. ஏதாவது பண்ணி சம்பாதிச்சு பெரிய ஆளாக ஆயிடுவாங்க. ஆனதுக்கப்புறம் ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி கல்வி நிறுவனத்தை ஏற்படுத்தி மக்களுக்காக சேவை செய்வார்கள். அந்த கல்வி நிறுவனங்களுக்கு கவனித்து பார்த்தீங்கன்னா என்ன பேர் வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். அவங்க அப்பா அம்மா பேராக இருக்கும். இல்லை திருமண மண்டபம் கட்டியிருப்பாங்க, அதுக்கு அவங்க அப்பா அம்மா பேரை வச்சுருப்பாங்க. கோவிலுக்கு ஏதாவது நிதி ஒதுக்கியிருப்பாங்க. உபயம்னு சொல்லி கொட்டை எழுத்தில் தங்களுடைய பரம்பரையே அதில் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் உண்மையில் கொடுப்பதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தெரியாதா யாருக்கும்? அவங்க தங்களை முட்டாள் நினச்சிக்கிறாங்களா, இல்லை மற்றவர்களை முட்டாள் நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? எப்படிப்பட்ட மனிதர்கள் இவர்கள்னு புரியல. இப்போ கோவிலுக்கு லைட்டு கொடுக்குறோம் அப்படின்னா லைட்டு வேணும். அது ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம செய்வது. அது இறைவனுக்கு மட்டும் செய்வது கிடையாது. அந்த கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களும் அதனால் பயனடைவாங்க. அதில் யார் கொடுக்கறதுன்னு பேர் எழுதி வைக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது? அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு போய் அவருக்கு கடவுள் சில வரங்களை அமேசானில் டெலிவர் பண்ணுவாரா? இல்லை அவருக்கு நோபல் பிரைஸ்லேருந்து தேடி வந்து நீங்கள் செய்யும் சேவைக்காக நாங்கள் உங்களுக்கு உலக அமைதிக்கான நோபல் பரிசு தரோன்னு சொல்லுவாங்களா? என்ன விதமான பைத்தியக்காரத்தனம், பித்தலாட்டம் இதெல்லாம்? அதே மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ்கிறாங்க, தங்களை சுற்றி இருப்பவர்களை எப்படி கவனிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கும். ஒரு ஆட்டோக்காரனுக்கு 5 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. ஒரு கடைக்காரங்கிட்ட பேரம் பேசி பொருள் வாங்குவாங்க. அப்படியெல்லாம் சேமிக்கிற பணம் தான் அவங்க சொத்தாக சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்படி மற்றவங்க கிட்ட இருந்து பிடுங்கினது தான் வேறொரு வடிவில் வேற யாருக்காவது தந்து அதன் மூலம் தங்கள் பெருமையை நிலைநாட்டி கொள்ள முயற்சிப்பாங்க. இதெல்லாம் ஈகைங்கிறதே கிடையாது. அதை முன்னாடியே சொல்லியிருக்காருல்ல, நாம் நம்மையே கொடுக்கும்போது தான் முழுமையாக கொடுக்கிறோம். நம்முடைய உடைமைகளை தரும்போது நாம் குறைவாகவே தான் கொடுக்கிறோம். ஸோ நம்மிடம் இருக்கும் எதை கொடுத்தாலும் அது குறைவாக தான் இருக்கும். அதே சமயம் அந்த குறைவாக கொடுப்பதனால் தனக்கு ஒரு பெருமை அப்படின்னு நினைக்கிறவங்களை பற்றி என்ன சொல்வதுன்னு தெரியல. கொஞ்சமாக இருப்பதையும் முழுவதுமாக கொடுத்து விடுபவர்கள் உண்டு. தன்னிடம் இருப்பது கொஞ்சமாக இருக்கும், அதையும் கொடுத்துருவாங்க. ஒரு கதை நினைவுக்கு வருது. ஒரு ஏழை குடிசையில் தங்கியிருக்காரு. அப்போது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இருள் வேற. கதவு தட்டப்படுது. கதவை திறக்கிறாரு. ஒரு நிமிஷம், ரொம்ப மழையாக இருக்குது, கொஞ்சம் இங்கே தங்கிக்கலாமா அப்படிங்கிறாரு. ரொம்ப சின்ன இடம், அவருக்கே போதுமான வசதிகள் கிடையாது. வாங்க அப்படிங்கிறாரு. உடனே அவர் உள்ளே பார்க்குறாரு, என்ன உங்களுக்கே இந்த இடம் பத்தாது போல் இருக்குது, நீங்கள் படுத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்தால் படுக்கக்கூட முடியாதே உங்களால். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒருவர் படுக்கலாம், 2 பேர் இருந்தால் உக்காந்துக்கலாம் அப்படிங்கிறாரு. சரின்னு உக்காந்துக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பியும் கதவு தட்டப்படுது. இன்னொருவர் கதவை திறக்க இன்னொருவர் வர்றாரு. அவரும் கேட்குறாரு, கொஞ்ச நாள் நான் இங்கே தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. முன்னாடி வந்தவர் அவர் பார்க்குறாரு, ஏற்கனவே அவர் படுத்துட்டு இருந்தார். இப்போ இவர்னால் அவர் படுக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொருவர் வந்தால் எப்படி இடம் கொடுப்பது அவருக்கு, இவர் என்ன செய்ய போகிறாருன்னு பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, வாங்க அப்படின்னாரு. உடனே இவர் கேட்குறாரு, 2 பேர் உட்கார்றதுக்கு தானே இடம் இருக்குது, அவரையும் வர வச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. 3 பேர் நிற்கலாமே அப்படிங்கிறாங்க. அதுதான், அதாவது மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது, ஒரு புரிதல் இருந்ததுன்னா நாம் கண்டுபிடிச்சிருவோம். அதை அதற்கான வழிமுறைகள் நம்மால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையை நம்புபவர்கள். ஏன்னா வாழ்க்கை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. வாழ்க்கை நிறுத்தி வைப்பதே கிடையாது. காற்று நிற்பது கிடையாது, மரங்கள் அசையாமல் இருப்பது கிடையாது, நதி ஓடாமல் இருப்பது கிடையாது. மனிதன்தான் அதையெல்லாம் தங்களுக்கு தேவையான விதத்தில் கட்டுப்படுத்த முயற்சிக்கிறோம். நம்ம கொடுத்தோம்னா அது திருப்பியும் நம்மளுக்கு என்றாவது ஒரு நாள் தரப்படும். ஏன்னா கொடுக்கும்போது நமக்குள் ஒரு வெற்றிடம் உருவாகுது. இப்போ அந்த வெற்றிடத்தை நம்மிடம் ஏற்கனவே என்ன இருந்ததோ அதை விட மேலும் சிறப்பானது ஒன்று வந்து நிறைக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வெறுமையை உணரவே மாட்டாங்க. ஏன்னா அந்த வெறுமை இருந்தாலும் அதையும் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள்.
மகிழ்ச்சிக்காக கொடுப்பவர்கள் உள்ளனர். மகிழ்ச்சியே அவர்கள் பெரும் பரிசு. சிலர் மகிழ்ச்சிக்காக கொடுக்கறது, நம்ம பிடித்தவருக்கு ஒரு பரிசு வாங்கி கொடுப்பதுங்கிறது சாதாரண விஷயமா என்ன? ஒரு நல்ல கதை ஞாபகம் வருது. ஒரு இளைஞன் ஒரு புது பைக்கு, அதை நான் அப்படியே ரொம்ப ஆசையாக தொடச்சி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்க்குறான், அவன் தெரிஞ்ச ஒருத்தர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு. என்னை கூப்பிட்றாரு, வாங்க வாங்க அப்படிங்கிறாரு. பைக்கு நல்லா இருக்கே அப்படின்னாரு. நிறைய அண்ணன் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா இவரும் ரொம்ப அப்படியே அதை பற்றி ஏக்கமாக பார்க்குறாரு. எனக்கு ஒரே பெருமிதமாக இருக்குது, அண்ணன் வாங்கி கொடுத்த பைக்குன்ட்டு. எனக்கு பார்க்க பார்க்க ஏக்கமாக இருக்கா அப்படிங்கிறாரு. ஆமாம் அப்படிங்கிறாரு. எனக்கு இருக்கிறது போல் ஒரு அண்ணன் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பான். இல்லை, உன்னை போல் ஒரு தம்பி இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படிம்பாரு. எனக்கு ரொம்ப பிடித்த கதை இது. ஏன்னா நமக்காக நாம் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அதை வாங்கின உடனே அந்த மகிழ்ச்சி போயிடும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற செல்ஃபோனை, லேப்டாப்பை எப்போ வாங்கியிருப்பீங்க? அது வாங்கும்போது இருந்த மகிழ்ச்சி உங்களுக்கு இப்போ இருக்கா? அதான் அது வாங்கின உடனே அது முடிஞ்சிரும். ஏன்னா வாங்கணுங்கிற போதே நம்மளுக்கு அது தகுதி இருக்குது, அதற்கான திறமை இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அது பயன்படுத்த தொடங்கின உடனேவே அதனுடைய அந்த ஈர்ப்பு குறைஞ்சிரும். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க மற்றவங்களுக்கு உதவுவாங்க. அவங்க தான் மற்றவர்களுக்கு பரிசு கொடுப்ப விரும்புவாங்க. ஒரு பொருள் தரப்படும் போது இன்னொரு முகத்திலிருந்து எழும் மகிழ்ச்சி, அதற்கு விலை கிடையாது. அதை வார்த்தையால் விளக்க முடியாது. அந்த மகிழ்ச்சியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம வாங்கணுன்னா கூட நம்மளுக்கு தேவைகள் அவ்வளவு இருக்காது. ஒரு டிவி வாங்கலாம், 10 டிவியாக வாங்க முடியும். ஒரு டிவி நல்ல டிவியாக வாங்கினா, இல்லை ஒரு செல்ஃபோன் நல்ல செல்ஃபோனை வாங்கினா போதாதா? ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா எவ்வளோ செல்ஃபோன் கொடுக்கலாம், எவ்வளோ டிவி கொடுக்கலாம்? அதை நாம் உண்மையாக உணரணும். அதை உணரும்போது நாம் வேறொரு மனிதராக இருப்போம். துக்கத்துடன் கொடுப்பவர்களுக்கு அவர்கள் அடையும் துக்கமே ஞான ஸ்நானம். சில பேர் துக்கத்தோடு கொடுப்பாங்க. யாராவது கேட்டுருவாங்க, ஏங்க நான் இதை எடுத்துக்கட்டுமா? நாகரிகமான மனிதர்கள் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. பலருக்கும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. உண்மையில் நாகரிகமான மனிதர் யாரும் இதை நான் எடுத்துக்கட்டுமான்னு கேட்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நாகரிகம் கிடையாது. அப்படி ஒருத்தர் கேட்டால் அவரை விட நாம் நாகரிகமானவர்னு காட்டிக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம பலரும் சரி எடுத்துக்கங்க, இது இதில் என்ன இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே நாம் சரின்னு சொல்கிறோமா? அப்போது அதுதான் நம்ம அடையும் ஞான ஸ்நானம். அது ஒரு தர்ம சங்கடமான நிலையை உருவாக்குது இல்லையா? அந்த மனிதரும் உருவாக்குகிறார், நாமும் உருவாக்குறோம். அந்த தர்ம சங்கடமான நிலையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம், அதுதான் நமக்கு தரப்படும் ஞான ஸ்நானம்.
ஒரு முறை ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. நானும் என்னோட நண்பரும் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அப்போது அவங்க ஒரு கேக்கை வந்து பாதியாக வெட்டி சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்க. அதை வெட்டும்போது ஒரு பகுதி கேக் வந்து சின்னதாக இருந்தது, ஒன்று பெருசாக இருந்தது. எக்ஸாக்டாக ஹாஃபாக இல்லை. உடனே வழக்கம் போல் அவர் சொன்னார், நீங்கள் முதல்ல எடுத்துக்கோங்கன்னு நான் அவரை சொன்னேன். அவர் வந்துட்டு நீங்கள் முதல்ல எடுத்துக்கங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் நாகரிகம் எதுவும் சரி நான் அந்த பெரிய பீஸ் எடுத்துக்கிட்டேன். அவர் நல்ல நண்பர். என்னங்க மோகன் அப்படின்னாரு. என்னங்க நீங்கள் முதல்ல எடுத்தீங்கன்னா சின்ன பீஸ் தாங்க எடுக்கணும், அதுதாங்க டீசென்ட்டு ஆன செயல் அப்படின்னாரு. நான் கேட்டேன், சரி நீங்கள் முதல்ல எடுக்கணும்னு என்ன எடுத்திருப்பீங்க? நான் சின்ன பீஸை தாங்க எடுத்திருப்பேன். இப்போ சின்ன பீஸ் தானே உங்களுக்கு இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்படி தான் நம்ம நிறைய போலித்தனமான நடந்துக்கிறோம். சில இடங்களில் வந்து போலித்தனமாக இருப்பதை காட்டிலும் அசிங்கம் ஆபாசம் வேறு எதுவும் கிடையாது. அநாகரிகமாக தோன்றினாலும் உண்மையாக இருப்பதை போன்ற அழகான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியோ துக்கமோ இன்றி கொடுப்பதால் வரும் பலனையும் நினைக்காமல் கொடுப்பவர்கள் உள்ளனர். அவர்கள் கொடுப்பது பள்ளத்தாக்கின் மூலிகை செடிகள் நறுமணத்தை பரப்புவது போன்றது. அழகான வரிகள். நம்ம பலருக்கும் தெரியவே தெரியாது. இதுதான் நம்ம என்ன தர்றோன்னு தெரியாது, எதுக்கு தர்றோன்னு தெரியாது. சில சமயம் நம்ம மீறி நம்ம கொடுப்போம். அதெல்லாம் நிகழ்ந்திருக்கான்னு தெரியலை. என்னுடைய வாழ்க்கையில் அது போன்ற சம்பவம் நிகழ்ந்திருக்கு. படிக்காதவன் படத்தில் ரஜினிகாந்த் வந்து தன்னோட தம்பிக்காக கையில் இருக்கிற காசையெல்லாம் கொடுத்துட்டு பஸ்ஸில் டிக்கெட் வாங்க காசு இல்லாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பார். அது அந்த அந்த ரொம்ப எனக்கு மனதை பாதித்த சம்பவம். நானும் அதை போல் ஒரு முறை என் கையில் இருக்கிற காசெல்லாம் போட்டு ஒரு புத்தகம் வாங்கி எனக்கு பிடித்த ஒருவருக்கு பரிசு தந்துட்டு, அப்புறம் காசை பர்ஸை பார்த்தா பர்ஸில் பணம் இல்லை. அப்புறம் நல்ல வேளை ஏடிஎம் வந்த சமயம் 2-3 கிலோமீட்டர் நடந்து போய் ஏடிஎம்மில் பணம் எடுத்துட்டு ஊருக்கு திரும்பி சென்றேன். இப்போது அதெல்லாம் தான் அது வந்து பள்ளத்தாக்கின் மூலிகை செடிகள் நறுமணத்தை பரப்புவது போன்றது. அவை எந்த முயற்சியையும் மேற்கொள்வது கிடையாது. அவற்றை மீறி தன்னியல்பாக அந்த சூழல் அவற்றை அதை செய்ய வைக்குது. அவர்களது கைகளின் வழியே கடவுள் பேசுகிறார். அவர்களது கண்களின் பின்னின்று இப்புவியை பார்த்து புன்னகைக்கிறார். நம் கண்களின் வழியே யார் பார்க்கிறா? நாம பார்க்கிறோமா, கடவுள் பார்க்கிறாரா? தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.